Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி புளி சேர்த்து முட்டை குழம்பு சமைச்சு பாருங்கள். முட்டை குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். மழை நேரத்தில் நல்லா சுட சுட சாதத்தோட இந்த முட்டை குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சுவையாகவும் செஞ்சிடலாம். அந்த சுவையான முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் ரெண்டுமே எண்ணெயில் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. 10 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே 10 பூண்டு பல், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் அரைச்சி வச்சிருக்கிற வெங்காய விழுது சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று மிக்சியில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த வெங்காய விழுது சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி விழுது ஒரு பழத்தோட விழுது சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளிலாம் இந்த மாதிரி முட்டை குழம்புல அரைச்சி சேர்க்கும் போது குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். வெங்காயம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வெங்காயம் தக்காளி நம்ம கொடுத்த மாதிரி ஆகிடும். இந்த முட்டை குழம்புக்கு இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் தேவையில்லை. இது வந்து புளிக்குழம்பு சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காய விழுது தக்காளி விழுதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். அதுக்கப்புறமா இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கினதுக்கு அப்புறமா இதில் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே முட்டை குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முட்டை குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு திக்காயி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய், அது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து விழுத அரைச்சி வச்சிருந்தேன். அந்த தேங்காய் விழுது சேர்த்துடலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் சீரகம் விழுது சேர்த்து நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா முட்டை குழம்பு நம்ம சமைக்கும்போது முட்டை குழம்பு ரொம்பவே ருசியாக இருக்கும். இட்லி தோசை சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த முட்டை குழம்பு. இந்த புளித்தண்ணியில் நம்ம சேர்த்த முட்டையெல்லாம் நல்லா ஊறி சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும் முட்டை குழம்பு. தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் வேக வச்சிருக்கிற முட்டை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். 4 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த 4 முட்டையும் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். அப்போ தான் வந்து இந்த புளியோட சுவையெல்லாம் இந்த முட்டையில் நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த முட்டை குழம்பு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு ரொம்ப சுவையான முட்டை குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான முட்டை குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.